வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அரசு பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறிய 2 போதை வாலிபர்களுக்கு பயணிகள் தர்ம அடி. கிழக்கு கடற்கரை சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. பெயிண்டர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசு பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது தில்லையாடி வள்ளியம்மை அரசு ஆரம்ப பள்ளி. இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் இப்பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவர்களின் ஆங்கில திறன் கேட்டறிந்த அவர் மாணவர்களிடம் சில கேள்விகளையும் கேட்டார். மேலும் மாணவர்கள் கேட்ட சில சந்தேகங்களுக்கும் பதிலளித்த ஆட்சியர் அப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களிடம் மாணவர்களுக்கு நல்ல கல்வித்திறனை கற்றுத்தருமாறு அறிவுறுத்தினார். மேலும் மாணவர்கள் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மாணவர்களிடம் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகளான கழிப்பறை வசதி, சுத்தமான குடிநீர், போதிய வெளிச்சம் மற்றும் காற்று வசதி உள்ளிட்டவைகள் குறித்தும் ஆய்வு செய்தார்.
To see you all. We are going to perform a role play for you. In this role play, children going to the market to buy vegetables. Let us now meet the characters in the role play. Hi, I am Yogita. In this role play, I am a girl. Hi, I am Yashasvi. In this role play, I am her classmate. Hi, I am Monica. In this role play, I am her friend. Hi, I am Sandesh. In this role play, I am also her friend. Hi, I am Pratisha. In this role play, I am a vegetable vendor. Hi, welcome to my vegetable shop. What is this? This is a tomato. What is that? That is a carrot. Please give me tomatoes and carrots. Yes, I give you. What is that? That is a cabbage. Bottle gourd and the cabbage. Give. Yes, I give you. Thank you.
Do you want to give something to sir? You can welcome him to your shop, no?
My name is Pratisha.
பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறிய 2 போதை இளைஞர்களை பயணிகள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் தனியார் பேருந்தில் நேற்று இரவு மது போதையில் இருந்த வாலிபர்கள் பேருந்தில் பயணம் செய்த மாணவிகளிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதோடு அங்கு ஆபாசமாக பேசியதாகவும் கூறப்பட்ட நிலையில் போதை வாலிபர்கள் இருவரையும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் தர்ம அடி கொடுத்து தவளக்குப்பம் 4 மணி சந்திப்பில் நின்று கொண்டிருந்த போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அப்பொழுது தகவல் அறிந்த பொதுமக்களும் அவர்களுக்கு தர்ம அடி கொடுத்ததை அடுத்து போலீசார் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்ததில் இருவரும் சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த ராகவா, சதீஷ் என தெரிய வந்தது. மேலும் இருவரும் அளவுக்கு அதிகமாக மது குடித்ததால் போதையில் என்ன செய்வது என தெரியாமல் நடந்து கொண்டதாக தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் இருவர் மீதும் போலீசார் பொதுமக்களிடம் மற்றும் பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு கடற்கரை சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதியில் பிரதான சாலையாக பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் தட்டாஞ்சாவடி எஸ்டேட் சாலை இருந்து வந்தது. இந்த சாலை வழியாக வேலைக்கு செல்லும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் என ஆயிரக்கணக்கானோர் தினசரி இந்த சாலை வழியாக சென்று வருகிறார்கள். இந்த பகுதியில் அரசு அச்சகம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை, கலால் துறை, வேளாண் துறை, கூட்டுறவு அரிசி ஆலை, பாசிக், பாப்ஸ்கோ, ஒழுங்குமுறை விற்பனை கூடம், கட்டிட நல வாரியம், பான்டெக்ஸ், டிஐசி, மின்துறை அலுவலகம், தொழில்பேட்டையில் இயங்கக்கூடிய பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் உள்ளன. இந்த அலுவலகத்திற்கு வந்து செல்லக்கூடிய பிரதான தொழிற்பேட்டை வழியை காவல்துறை மூடி பெரும் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி வருகிறார்கள். இதனை காவல்துறை உடனடியாக திறக்க வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திறந்து விடு, திறந்து விடு. பொது மக்கள் செல்லக்கூடிய சிவில் சப்ளை சாலையை திறந்து விடு, திறந்து விடு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
மரக்காணம் அருகே பெயிண்டர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் சூனம்பேடு அருகே வெள்ளக்கொண்ட அகரம் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஜெயசீலன். இவர் பெயிண்டராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் ஜெயசீலன் கடந்த 19ஆம் தேதி காலையில் தனது வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ளார். அதன் பிறகு அவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தினர் ஜெயசீலனை பல இடங்களில் தேடியும் விசாரித்தும் வந்துள்ளனர். ஆனால் ஜெயசீலன் இருப்பிடம் குறித்த விவரம் குடும்பத்தாருக்கு தெரிய வரவில்லை. மேலும் அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பக்கிங்காம் கால்வாய்க்கும் கந்தாடு கிராமத்திற்கும் இடையில் உள்ள ஒரு தனியார் பள்ளி அருகில் வேலிக்கருவி காட்டிற்குள் அடையாளம் தெரியாத நபர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக மரக்காணம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து கோட்டுக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவி தலைமையில் மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது தனியார் பள்ளி அருகில் வேலிக்கருவி காட்டிற்குள் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் மர்மமான நபர்கள் மட்டுமே அடிக்கடி சந்தித்து பேசும் விதமாக ஒரு இடம் இருந்துள்ளது.
அந்த மர்ம இடத்தில் ஜெயசீலன் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இதனை பார்த்த மரக்காணம் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஜெயசீலனை கொலை செய்த நபர்களை கண்டுபிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் ஜெயசீலனுடன் பல நேரங்களில் ஒன்றாக இருக்கும் கந்தாடு ஊராட்சிக்குட்பட்ட பிலாரிமேடு கிராமம் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த எட்டியான் என்பவரது மகன் கரண்குமார் மற்றும் மரக்காணம் சம்புவெளி பகுதியைச் சேர்ந்த வேலு என்பவரது மகன் சீதாராமன், கந்தாடு பிலாரி மேடு கிராமத்தைச் சேர்ந்த காமராஜ் என்பவரது மகன் பரணி, மரக்காணம் நகரான் தெருவைச் சேர்ந்த பெரிய தம்பி என்பவரது மகன் கீர்த்தீஸ்வரன் ஆகியோரை நேற்று கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் முன் விரோதம் காரணமாக கரண்குமாருக்கும் ஜெயசீலனுக்கும் இடையே பகை இருந்துள்ளது. இருந்த போதிலும் சம்பவத்தன்று கரண்குமார் ஜெயசீலனை சமாதானம் செய்து மது அருந்துவதற்காக அழைத்து சென்று இவர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது கரண்குமாருக்கும் ஜெயசீலனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது ஏற்கனவே கரண்குமார் பதுக்கி வைத்திருந்த மரம் வெட்டும் கத்தியால் ஜெயசீலனை 2 இடங்களில் வெட்டியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஜெயசீலன் துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்கால் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் கிளினிக்கல் சைக்காலஜி என்ற புதிய பாடப்பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. காரைக்கால் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் இயங்கும் school of allied health science கல்லூரியில் மாஸ்டர் ஆஃப் கிளினிக்கல் சைக்காலஜி என்கின்ற புதிய பாடப்பிரிவு தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் சேர்மன் மற்றும் விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் துணைத் தலைவர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். விநாயகா மிஷன் அறக்கட்டளை நிறுவனர் அருணாதேவி சந்திரசேகர், விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக இயக்குநர் ஆவர்தினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ் கலந்து கொண்டு புதிய பாடப்பிரிவை குத்துவிளக்கு ஏற்றியும் ரிப்பன் வெட்டியும் தொடங்கி வைத்தார். முன்னதாக கல்லூரியின் டீன் டாக்டர் குணசேகரன் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் துணை முதல்வர் டாக்டர் விஜயகுமார் நாயர், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சேரன், அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியின் துணை பதிவாளர் பெருமாள் மற்றும் கல்லூரி வளாகத்தில் உள்ள பல்வேறு பிரிவு முதல்வர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். தென் தமிழக பகுதியில் முதல் முறையாக பாடப்பிரிவு தொடங்கப்பட்டுள்ளதாக இக்கல்லூரியின் டீன் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி நிறைவாக கிளினிக்கல் சைக்காலஜி துறை தலைவர் டாக்டர் செல்வம் நன்றியுரை கூறினார்.
A grand success, and I request the chief guest.
Good evening to everybody. We are happy to see beloved students Many of you are with this college for many years. Somebody are newer.
Puducherry ancient photo and videographer நலசங்கம் சார்பில் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. Puducherry ancient photo and videographers நலசங்கமும் மற்றும் சோனி நிறுவனமும் இணைந்து நடத்திய போட்டோ வீடியோ பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை 100 அடி சாலையில் அமைந்துள்ள ஃபுட் பாரடைஸ் உணவகத்தில் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் south India videographer Mustafa Kamal Baksha கலந்து கொண்டு பயிற்சி அளித்தார். இதில் 75க்கும் மேற்பட்ட போட்டோ மற்றும் வீடியோகிராஃபர்கள் கலந்து கொண்டனர். இந்த சோனி பயிற்சி வகுப்பில் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ரஞ்சித் என்கின்ற ராஜ்குமார், பொருளாளர் பிலிப் மற்றும் துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுஜன தொடர்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிப்ரவரி 3ஆம் தேதியன்று அமெரிக்காவிலிருந்து 103 இந்தியர்கள் கை கால்கள் விலங்கிடப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு விமானத்தில் ஏற்றி இந்தியாவிற்கு நாடு கடத்திய அமெரிக்காவை கண்டித்தும், வாய்மூடி மௌனமாக இருக்கும் இந்திய ஒன்றிய அரசை கண்டித்தும் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகம் சார்பில் ராஜா திரையரங்கம் காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், CPM Murugan மற்றும் புதுச்சேரி மாநில மற்றும் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டு அமெரிக்காவிற்கு எதிராகவும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகத்தின் சார்பாக கையிலும் காலிலும் விலங்கிட்டு விலங்கிட்டு குற்றவாளியை போலவே ஆணையும் பெண்ணையும் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேடிக்கை பார்க்கும் மோடி அரசு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எப்சோ பேராலே, எப்சோ.
புதுச்சேரி காவல்துறை சார்பில் மாநிலம் முழுவதும் மக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் மக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் மாஹே, ஏனாம் என மாநிலம் முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் நடைபெற்றது. அதன்படி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் DIG Sathyasundaram, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். அப்பொழுது பொதுமக்கள் தங்களது குறைகளை கண்ணீர் மல்க தெரிவித்தனர். மேலும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வும் காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய DIG Sathyasundaram, புதுச்சேரியில் தொடர்ந்து நடைபெற்று வரும் குறைதீர்ப்பு கூட்டம் வருகின்ற 24ஆம் தேதி முதல் மக்கள் மன்றம் என நடைபெற உள்ளது. இத்திட்டத்தினை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைக்க உள்ளனர் எனவும், ஆபரேஷன் வேட்டை திட்டம் அமலுக்கு வந்துள்ளதால் ரவுடிகள் தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் ரோந்து பணிகளில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். 3 பேர் கொலை வழக்கில் வெளிநாடுகளிலிருந்து யாரேனும் பணம் கொடுத்து உதவி செய்திருந்தால் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என அவர் தெரிவித்தார்.
சிறகுகள் நல அறக்கட்டளை சார்பில் ஆதரவற்றோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சிறகுகள் நல அறக்கட்டளையின் 7ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு பாண்டிச்சேரி ஜவஹர் நகர் அருகிலுள்ள Birds of Heaven Social Service சொசைட்டியில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிறுவனர் பாபு, மேலாளர் சாமியப்பன், பொருளாளர் சுந்தர மகாலிங்கம், செயலாளர் முகமது பர்கான் மற்றும் ட்ரஸ்டிகள் உதயகுமார், மனோகரன், குமார், ராமன் இவர்களுடன் சூரிய நாராயணன், வில்லங்கம் டிவி உரிமையாளர் அம்மா ஆறுமுகம் மற்றும் உறுப்பினர்கள் தங்கப்பாண்டி, சுதாகரன், சரவணன், முகமது ஆரிஃப், அஜித், ரகு, ரஞ்சித், சீனு முன்னிலையில் உணவு வழங்கப்பட்டது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8045 ரூபாய், ஒரு பவன் 64,360 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 1050 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அரசு பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறிய 2 போதை வாலிபர்களுக்கு பயணிகள் தர்ம அடி. கிழக்கு கடற்கரை சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. பெயிண்டர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.